ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் டிஃபன் வந்து எங்களுக்கு வந்து ராகி சேமியா புட்டு செஞ்சுருக்கேன். அணில் சேமியா தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி இது மாதிரி கிண்டிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா போட்டு கிண்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்துட்டு வடிகட்டிடுங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா கொல கொலன்னு போயிடும். வடிகட்டியில் வச்சு த வடிச்சிங்கன்னா தண்ணி பூரா வந்துடும். இது மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. நம்ம இட்லி ஊற்றுற பாத்திரத்தில் வச்சு இதே மாதிரி துணியை போட்டு அது மேலே வந்து நீங்கள் சேமியாவை அள்ளி வைக்கணும். நல்லா கலக்க அள்ளி வைக்கணும். ஒன்றா அள்ளி வச்சிங்கன்னா கட்டி கட்டியாக போயிடும். இது மாதிரி கலக்க கலக்க அள்ளி வைங்க. வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேக விட வேணாம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். சீக்கிரமே வெந்துடும் ராகி. இதுக்கு வந்து தேவையான அளவு நீங்கள் தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரை வேணும்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இல்லை ஜீனி போதுன்னா ஜீனி போட்டுக்கோங்க. விருப்பப்பட்டு நெய் இருந்தால் நீங்கள் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் ஊற்றலை. பாருங்கள், இது மாதிரி உதுத்து எடுத்துக்கிட்டேன். துருவி வச்ச தேங்காயை அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு நான் இனிப்பு சேர்த்துக்கிட்டேன். ஜீனி தான் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்காங்க. இப்போ ஜீனியும் இதில் சேர்த்து நல்லா கிளறிட்டிங்கன்னா சுவையான ராகி புட்டு ரெடி. ராகி சேமியா புட்டு ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். கால் மணி நேரம் வேலை தான், ஈஸியாக டிஃபன் செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். Muthusri cooking.